डो नो यू विल कम अप तमिलनाडु बोर्ड सेंटर नीरज बोर्ड सेंटर उन्होंने बोल उड़ी हो गया क्या आपको नो है फाइव ईयर के लोग थे क्योंकि वो नीचे रहते हैं हां गाइस भी एक कम बोल रहा नेक्स्ट ये बोर्ड में रिप्लाई मीटिंग सर द प्रॉस्पेक्टिस फादर नाइस ब्यूटीफुल प्रॉस्पेक्टिस गेबो और उन्होंने सर ओपन सर ओपन के डेविड पर मैडम और द ऑन बटन पीच में

గణరాష్ పందలును ఉందరికన అ విన్ చెస్ అండ్ కారం అకాడమీ నడతకూడి జిల్లా లెవెల్ செஸ் ர்னமெண்ட் இங்கே சிறப்பாக போயிட்டு இருக்கு காலையில் ஒம்போரு மணிலேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் ரொம்ப அதிகமான ஒரு இன்வால்மெண்ட்டோட இதில் கலந்துக்கிறாங்க இந்த அகாடமியோட ஒரு மோட்டோ என்னன்னு கேட்டிங்கன்னா நீலகிரில் வந்து இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது படிப்பு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் செஸ்ஸில் வந்து நிறைய தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஒரு அடிப்படையில் இந்த நீலகிரி மாவட்டத்தின் மிக பின்தங்கிய பகுதியில் உள்ள எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவல் ஸ்கில்ல வந்து நல்லபடியாக எடுத்து அந்த தெரிய தூண்டி விட்டு அவங்கள ஒரு பெரிய லெவல்ல நிறைய டிஸ்ட்ரிக் டூர்னமெண்ட் ஸ்டேட் லெவல் டூர்னமெண்ட் அது இல்லாம வந்து ஒரு வேர்ல்டு லெவல்ல வந்து அவங்களுக்கு சில அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றதுக்கான எல்லா விதமான விஷயத்தையும் பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க இந்த வின் செஸ் அண்ட் கேரம் அகாடமி அவங்களுக்கு எங்கள் பேரண்ட்ஸ் சார்பாக அன்போடு அந்த வாழ்த்துக்களையும் அவங்க எடுக்கக்கூடிய எல்லா விதமான ஸ்டெப்புக்கும் ஒரு நாங்க வந்து கொடுப்போம் இங்க എങ്ങോട്ട് ഒരു മുഴിയും നമ്മൾ വന്ന് കൊടുപ്പ് അപേ ഇള്ള പെട്ടോ മാണകൾ സാർപും അവൻ പണന ഗുഡ് മോർണിംഗ് ഞങ്ങളിവിടെ ഊട്ടിയിലെ സെന്റ് തോമസ് സ്കൂളിലാണ് വന്നിരിക്കുന്നത് ഇവിടെ വിൻ ചെസ് ആൻഡ് കാരംസ് അക്കാദമി നടത്തുന്ന ഒരു കോമ്പറ്റീഷൻ വേണ്ടി വന്നാണ് ഇവിടെ ഇവരുടെ മെയിൻ ഉദ്ദേശം എന്താണെന്ന് വെച്ചാൽ നമ്മുടെ സാധാരണ നീലഗിരി ഡിസ്ട്രിക് ഒരു റിമോട്ട് ഏരിയ പോലുള്ള സ്ഥലമാണ് അവിടുത്തെ ഏറ്റവും കൂടുതൽ ചെസ്സ് കളിക്കാൻ ചെസ് പ്ലേയേഴ്സിനെയും കാരംസ് പ്ലേഴ്സിനെയും ഉണ്ടാക്കാൻ നല്ലൊരു മോട്ടിവേഷനോട് കൂടി അവർ ചെയ്യുന്നതാണ് ഇവിടെ ഏകദേശം നൂറ് കുട്ടികൾ ഈ പ്രോഗ്രാമിൽ പങ്കെടുത്തിട്ടുണ്ട് അതുപോലെ കുറേ ദൂരം വരുന്ന തമിഴ്നാട് മാത്രമല്ല വയനാട് അതുപോലെ തന്നെ കർണാടക അതർ സ്റ്റേറ്റ് സ്റ്റുഡൻസും ഉണ്ട് അപ്പോൾ എൻ്റെ പേരൻസിൻ്റെ സൈഡിൽ നിന്നും അതുപോലെ തന്നെ അക്കാദമി സൈഡിൽ നിന്നും നല്ല സപ്പോർട്ട് കിട്ടുന്നുണ്ട് ഇത് കണ്ടക്ട് ചെയ്ത വിൻ ക്യാരംസ് ആൻഡ് ചെസ് അക്കാദമിക്ക് നന്ദി പറഞ്ഞുകൊണ്ട് നിർത്തുന്നുണ്ട് है। स्टूडेंट। अच्छा अच्छा ये मैं वेदांशी हूँ मैं इधर ऊटी से, से ही हूँ ये डिस ये चेस कंपटीशन एक बहुत बड़ी अपॉर्चुनिटी है सीखने के लिए और एज अ स्टूडेंट मैं पिछले तीन महीने से चेस सीख रही हूँ और सीखते सीखते आज मैं इधर खेल पाई तो ये बहुत अच्छी अपॉर्चुनिटी थी थैंक यू गुड आफ्टान एंड आई एम फ्रामी And this kind of uh, comedy, academy from Winchester is a great opportunity to, to everyone. Uh, as you know, Nilgiris is known for its athletes. Uh, but now it's a great time to bring the brilliant minds out of uh, Nilgiris. So I, I also recommend uh, Mr. Vinod said to take this to all the school in Nilgiris and make this a very successful event. And we, we could see a lot of world champions from Nilgiris. So this is a great opportunity, and the parents and the students have to utilize this. Thank you. ஹலோ வணக்கம் நான் வந்து இப்போ சோலூர்லேருந்து வந்திருக்கேன் நம்ம ஊட்டி சென்ட் தாமஸ் ஸ்கூலில் வந்து இப்போ நிறைய மாணவர்கள் வந்து நம்ம செஸ் காம்படிஷனுக்காக வந்திருக்காங்க இதில் இப்போது அண்ட் ஃபோர்டீன் பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்புறம் ஓப்பன் டோர்னமெண்ட் இந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க அடுத்து போன முந்த அடுத்து வந்து நம்ம கியூப் இந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட் வந்து இங்கே நம்ம ஊட்டி சென்ட் தாமஸ் ஸ்கூலில் வந்து வைக்கிறாங்க இப்போ இந்த வந்திருக்க மாணவர்கள் வந்து செஸ் காம்படிஷன்ல நிறைய பேர் வந்து இப்போ ஃபைவ் மேட்ச் வைக்கிறாங்கன்னா அதில் ஃபைவ் ஃபைவ் ஜெயிக்கிறாங்க அதில் ஃபோர் ஜெயிக்கிறாங்க அந்த மாதிரி நிறைய டேலண்ட் ஆன மாணவர்களும் வராங்க கொஞ்சம் இப்போ இப்போ தான் பழகிறேன் அப்படின்றவங்க மாணவர்களும் வராங்க இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் வர்றதுனால அவங்க டேலண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகும் இந்த செஸ் கேம் விளையாடுறதுனால அவங்களோட மைண்ட் வந்து எங்கேயும் செதறாமல் கான்சென்ட்ரேஷனாக ஒரே இதில் இருக்கலாம் நன்றி ஐம் கம்மிங் ஃப்ரம் எருமாடு ஐ எம் பிளேயிங் செஸ் ஃப்ரம் நீலகிரி டிஸ்டிக் மை மிஸ் நேம் இஸ் அன்பர்சி அன் நான் வந்து எருமாட்டில் இருந்து வரேன் என் பேர் மகாலட்சுமி எங்கள் டீச்சர் பேர் அன்பர்சி நான் நீலகிரி டிஸ்டிக்டில் வந்து செஸ் கலந்துக்கிட்டேன் அதனால எனக்கு நான் மூணு மேட்ச்லாம் நான் ரெண்டு ஜெயிச்சிட்டேன் Thank you. I am Mrs. Anbarasi Dhanaraj from Pandalur, Nilgiri districts. And we have brought uh, 17 children from Godalur Taluk for the Winchester Academy chess competitions. It is a great privilege for all of us since students are getting motivated to become focused, concentrated, and do well in the education, academics, and all the other. Chess Academy and uh, Shri Vinod sir has taken an initiative at uh, Saint Thomas School, OT. It is a great privilege to every one of us. Thank you, everyone. So good afternoon, and uh, it's a privilege to be standing here at this wonderful event. It's because of Mr. Vinod that I'm recognized at this wonderful event. He he has given me the opportunity to be recognized for the second time. So this is a chess competition that is happening right here, and um, it's Mr. Vinod who's uh, who's responsible who's uh, conducting this event and uh, he's the one who's responsible for uh, giving me this opportunity to be recognized and i'm a cube champion and uh, I, i've been practicing cubing since i was six years old uh, i'm studying in grade nine at st joseph's academy Kunur. and um, so first i can solve a 3x3 three three in under 10 seconds uh, then these are all the type of cubes that i have so this is a gear cube this is a 4x4 four this is a megaminx this is a clock cube this is an again a 3x3 three three. this is a square cube this is a pyraminx this is a 2 by 2 cube and this is mega minx and this is a cube so these are all the types of cubes that i can solve and uh, most uh, mainly i can solve this 3 by 3 in under like 10 seconds yeah <laughs> Okay, three, two, one, go. Hey. Ah. Baru beri inovasi apa ntar? Ya. Ya Done. Oke, okay. three, two, ya. Yeah. yeah, you you who wants <laughs>

Bye. Okay, 3 2 Wait, wait, wait. wait. Yeah. Okay, fine wait. <laughs> is this fine? i'll start. okay, three, two, one, go. はい。<laughs> <laughs> <laughs> और इसीलिए मैं यहां पर आ गया हूं और टॉपिक E aí, मैरेदा क्यूब करना मोर रिपोर्ट एनीथिंग एल्स वन मोर क्यूब वेरी हाय दिस इज ब्लॉक्ड मैम सेक्रेटरी बी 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 करमशा जी और थ्री या कैंडिडेट टेस्ट और वी हैव अ यंगस्टर हु इज पार्टिसिपेटिंग दिस आई एम जस्ट दिस नेम इज शशवत सिंह शशवत ओके सो शशवत हैज गॉट समथिंग टू टेल यू So, <laughs> good afternoon i am ars of class 5 jssps uti this is for the second time i am participating in, in chess competition i plan to learn chess teaches us that every movement is it reminds us that lives like chess requires careful planning படிப்புல மட்டும் இல்லாம இருக்கும் அது வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் தோத்தா எல்லாமே என் பேர் ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரேயா நான் இருந்து வந்திருக்கேன் இந்த சென்ட் தாமஸ் கந்தன் ஸ்கூலில் இங்கே செஸ் காம்படிஷன் நடக்குது நிறைய பேர் இருக்காங்க இவங்க ஜெயிக்கிறவங்களுக்கு ட்ராஃபீஸ் மெடல்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடக்கிறது யார் செஸ் கேரம் அந்த மாதிரி காம்படிஷன் நடக்கிறது யார் நிறைய பேருக்கு தெரியல ஸோ இவங்க வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க செஸ் அண்ட் கேரம் இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் பண்ணுறாங்க ஸோ விஞ்சஸ் அகாடமிக்கு தேங்க்யூ வணக்கம் என்னோடய பேர் அன்பரசி நாங்கள் எருமாடு பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம் பந்தலூர் தாலுக்கு இங்கே ஊட்டியில் தேர்ட்டீத் இன்னைக்கு வந்து இங்கே ஒரு செஸ் டூர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க நம்ம அகாடமியோட நேம் வந்து லேக்ஸ் ப்ளே மேக்ஸ் இந்த அகாடமிலருந்து நியர்லி சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் இங்கே வந்து விளையாண்டுருக்கோம் மோஸ்ட் ஆஃப் தம் வேர் காட் த ப்ரைசஸ் இப்படி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த செஸ் அண்ட் கேரம்ஸ் அகாடமிக்கு எங்களுடைய ஹார்ட் ஹார்ட் தேங்க்ஸ் கன்வே பண்ணிக்கிறோம் அண்ட் இதனுடைய ஆர்கனைசர் சார் வினோத் சாருக்கு எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஜஸ்ட் வில்கம் அவர் சார் வினோத்

படிப்பு ஐப்போர்ட் டுஷனல் கண்டிப்பா செலக்ட் பண்ணி டேக் யூக